Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்கள். ஒரு சவுக்கு தோப்புல இருக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த இடத்துல இருந்து உங்களோட கூட கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசி கொண்டிருக்கிறேன். பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்னு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு ஆக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, நீ போன இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி. தாவீது போன இடத்துலலாம் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்து அவனுடைய சத்துருக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி பெரியோர்களின் நாமத்தை ஒத்த நாமத்தை ஆண்டவர் தாவீதுக்கு தரிப்பித்தார். ஆண்டவருடைய பிள்ளைகளை நாம் போகிற இடத்துலலாம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட வர வேண்டும். நம்முடைய சத்துருக்களையோடு கூட கர்த்தர் யுத்தம் பண்ணி கர்த்தர் நமக்கு ஜெயத்தையும் விடுதலையும் கர்த்தர் தர வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப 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 அவசியம். ஆகையினால நீ எங்க போற, நீ எங்க வர்ற, நீ எந்த இடத்துல இருக்கிற, உன் கூட கர்த்தர் வருவார். உன் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உனக்கு வெற்றியும் ஜெயத்தையும் கர்த்தர் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். பயப்படவே பயப்படாதீங்க. நீங்க போகிற இடத்துலலாம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தையும் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து உங்களை பலப்படுத்தி கர்த்தர் வழி நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையோடு கூட கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல வேலையில உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருப்பீராக. சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுவீராக. ஜெயத்தையும் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் கர்த்தர் செய்து நீர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க சுவாமி. கர்த்தர் தொடுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கனம் மகிமைக்கே செலுத்தி இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.